டொனேகல் டவுனில் ஏதோ ஒரு தெருவிலிருந்து உங்களுக்காக சிந்துஜனும் Vaishnavi. அழகாவே இருக்கு இல்லை? நம்ம டொனேகலுக்கு இவர் தான் காவல் தெய்வமோ? ஹாய் மக்களே, welcome to Sindhujan VLOGS. இன்றைக்கி நான் வந்து சும்மா வாக்கிங் தான் அங்கே வந்திருக்கேன். இன்றைக்கி சரியான நல்ல வெயில் அடிக்குது, செம்ம கிளைமேட்டாக இருக்குது. ஈவினிங் 5 மணிக்கு. மொத்தம் இந்த சீசனே அப்படி தாங்க. இந்த ஒரு 4-5 மாதம், அதாவது இப்போ வந்து நம்ம ஜூலை எண்டில் இருக்கோம். ஏப்ரல்லேருந்து ஜூலை ஆகஸ்ட்டு நடுவில் வரைக்கும் நல்ல வெயில் அடிக்கும். ஸோ பார்க்குறதே, அதுவும் வெயில்னா எப்படின்னா காலையில் 6 மணிக்கு தொடங்கி வெளிச்சமாகி நைட்டு 10 மணி வரைக்கும் வெளிச்சமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நைட் ஆகும். மிச்சம் எல்லா மாதமும் அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். வெயிலுன்றதே ஒரு 2 hours 3 hours தான் இருக்கும். மிச்சம் எல்லா நேரமும் ஒன்று மழை பெய்யும், இல்லாட்டி ரொம்ப டார்க்காக இருக்கும். ஸோ நம்ம இந்த 5-6 மாதம் வெயில் அடிக்கும் போது நல்லா என்ஜாய் பண்ணிக்கணும். நம்ம மட்டும் என்ஜாய் பண்ண மாட்டோம், சுற்றி இருக்க பிளான்ஸு, நேச்சரு, சீனரிஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதைத்தான் நம்ம இன்னும் இந்த வெயிலில் உங்களுக்கு காட்டலான்னு வந்திருக்கேன். வாங்க போய் பார்க்கலாம். ரோஸ் செடி தான் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கவே. ரோஜா செடி நட்டு வச்சுருக்காங்க போல், அது இப்போது காடு மாதிரி வளருது. பாருங்க, யாருமே இல்லை, ஆனால் ரோஜா மட்டும் காடு மாதிரி வளருது. நம்ம வீட்டுக்கு போகும்போது இதுலேருந்து ஒரு சின்ன செடியை பிச்சு கொண்டு போய் நட்டு பார்க்கலாம். அயர்லாண்டில் வெயில் அடிக்கிறதே ஒரு சர்ப்ரைஸ்ன்னு தான் சொல்லலாம். இந்த பூக்களை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நிறைய அழகழகாக பூக்கள் வச்சுருக்காங்க இந்த வீட்டில். இது என்ன பேசில் மாதிரி இருக்குது? பேசிலா போய் ஒரு செடியாவது வாங்கிடலாம். மோஸ்ட்லி லாவெண்டர் வாங்கலான்னு இருக்கேன். எங்கள் வீட்டில் நல்லா ஸ்மெல்லும் வரும், அது இன்டோர் பிளான்ட்டாகவும் வளர்த்துக்கலான்னு நினைக்கிறேன். அதனால் லாவெண்டர் செடி இங்கே ஃபேமஸாக இருந்துச்சு, அன்றைக்கே லிடில் பார்த்தேன். ஸோ அது வாங்கிடலான்னு யோசிச்சுட்ருக்கேன், பார்ப்போம். அந்த ஓவியத்தில் வரைஞ்சிருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். நிஜமான வானம் மாதிரியே தெரில, இவ்வளோ கிளியராக இந்த பெயிண்டிங்ஸ்லாம் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள் வானம்.
டொனேகல் டவுன் வந்து இந்த தடவை 550th இயரை கொண்டாடுறாங்க. ஸோ அதை ஒரு பூ ஃப்ளவர் பிளான்ஸாலேயே ஜோடிச்சிருக்காங்க 550ன்னு. டொனேகல் டவுனோட சர்ச்சு. இந்த பூ வந்து கொஞ்ச நாள் ஆனப்புறம் இப்படி வந்துடும். அப்புறம் இது காற்றுக்கு அப்படியே பறந்து போயிடும். டொனேகல் டைமண்டுக்கு போயிட்டுருக்கேன். Vaishnavi அங்கே வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அங்கேருந்து ஊர் சுற்றி பார்க்கலாம். சரி, போகிற வழியில் நம்ம பார்க்க அழகான பூக்கள் இப்போ தான் தெரியும். ஸோ அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். அதுவும் ஒரு ஒயிட் கலரில் ஒரு ஸ்ட்ரக்சர் தெரியுது பாருங்கள், அதாங்க டொனேகல் டைமண்டு. டைமண்டுக்கு வந்துட்டோங்க. சுற்றி டைமண்ட்லாம் உள்ளே தான் உட்காந்துருக்கோம். வைஷுவையும் பார்த்தாச்சு. வைஷு வேலையிலேருந்து டயர்டாக வந்திருக்காங்க. இங்கே இருக்க ஏதாவது ஒரு சும்மா சுற்றி பார்த்துட்டு ஐஸ்கிரீம் மாதிரி ஏதாவது வாங்கி சாப்பிட்டு திரும்பி போகலாம் வாங்க. இப்போ நம்ம ஆல்டின்ற ஒரு கடைக்கு வந்திருக்கோம். அங்கே வெளியில் பிளான்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் outdoor Irish grown plant பாருங்கள். இந்த கலர் பிங்க் கலரில் இருக்குது. அதே இதில் பர்பிள் இருக்குது. பர்பிள் ரொம்ப அழகாகவே இருக்குது இல்லை?
ம்.
இது வந்து டார்க் ரோஸா? இது நல்லா லைட்டாக இருக்குது.
I like this colour. இது அழகா இருக்கு.
இதா
ம்.
இது வெள்ளை கலரில் பூக்கும் போல். ஆலிவ் ட்ரீ ஆம்பா. இது நம்மக்கிட்ட இருக்கிறது தான்.
ம்.
இதுதான் நீங்கள் என்ன இதுன்னு கேட்டீங்க.
ஏய், இது செம்மையா இருக்கு.
பர்பிள் என்ன போட்டிருக்கு?
ஆமா. ஐரிஷ்.
ஸ்லேவியான்னு போட்டிருக்கு. பர்பிளில் நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்குப்பா இந்த ஊரில்.
ம். அண்ட் இந்த லீவ்ஸோட கலர் பாருங்களேன், ஒரு வித்தியாசமா அது இருக்கு. ஒரு மாதிரி உங்களுக்கு இந்த வெயில்ல தெரியுதோ தெரில, அது ஒரு மாதிரி மரூன் கலர்ல இருக்கு.
மரூனில் தான் தெரியுது.
அப்படியா? இதுலயும்?
இங்கே பாருங்க, இந்த இதுவும் அழகாக இருக்குது இந்த படம். இந்த
ம்.
பர்பிளே லைட் பர்பிள்ப்பா.
I like that அந்த yellow colour. Not yellow.
Balloon மாதிரி இருக்குல்ல.
ம். அது குட்டி குட்டி பூப்பா, பூ கொத்து.
பேர் என்ன? Irish grown outdoor pollinator friendly ரேஞ்சா? பேர் என்னன்னு போடலையே.
இப்போ பீஸ்ன்னு போட்டிருக்கு.
ஏய், இந்த டிசைனும் செம்மையாக இருக்குப்பா.
As in bees வரும் போல போட்டா. ம். என்ன பர்பிள் தீம் இந்த வீக்கு?
Violet, purple.
இங்கே இந்த டிரைவ் அண்ட் ஃபார் பீஸ்னு போட்டிருக்குல்ல, அது வந்து என்னன்னா, இது வந்து அந்த அவங்க வந்து இப்போ அதை ப்ரொமோட் பண்ணுறாங்க. எல்லாமே அந்த கார்டன்ஸ் வைக்கிறவங்க, அவங்க எல்லாருமே வந்து அதை ப்ரொமோட் பண்ணுறாங்க.
பீஸ்.
ப்ரொஃபஷ்னலாக செய்கிறவங்கள. பீஸ் வந்து நிறைய நாள் இருக்கணும் சம்திங் லைக்.
சூப்பராக இருக்கு.
இது அந்த பிளாஸ்டிக் பூ வரும் தெரியுமா, இந்த மாதிரி இருக்குது. பட் இது நேச்சுரல் ஃப்ளவர்.
இது எவ்வளோ நாள் தாங்கணும் தெரியலையே. சம்மர் பிளான்ட்டும் போட்டா அவனே சம்மரில் மட்டும்தான் வளரும் போல். ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது.
சம்மர் இன்னும் ஒரு மாதம் தானே இருக்கு. ஏ இங்கே பாருங்க.
இதெல்லாம் இன்டோர் பிளான்ட்டாக இருந்தால் வாங்கிட்டு போகலாம். ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது பேர் என்னன்னு தெரியலையே.
பேர்ல யாருல அப்படியே இங்கே வந்தீங்கன்னா எனக்கு ஏதோ எல்லாமே அந்த பிளாஸ்டிக் பூ மாதிரி ஃபீல் தான் வருது.
ஆமாம்,
பட் தொட்டு பார்த்தா நிஜ பூ.
இங்கே கீழே இருக்க பூலாம் நல்லா அழகாக பூத்துருக்கு. மஞ்சள், சிவப்பு. ஆனால் நம்ம தேடிட்டு வந்த லாவெண்டர் இல்லை. எங்கேயோ தூரத்தில் அழகாக இருக்குன்ட்டு அப்படியே ஒரு ஸ்ட்ரீட் உள்ளே திரும்பிட்டோம். நேராக போய் பார்த்தா தான் என்ன வழி எங்கே போகுதுன்னு பார்க்க முடியும். பாருங்க மக்களே, ஒரு ஆறு ஓடுறது, ஒரு ரிவர் ஓடுறதை பார்த்துட்டோம். நடு டொனேகளுக்குள்ளே ரிவர் ஓடிட்டுருக்கு.
இதுக்குள்ள மீன்லாம் இருக்கு.
அப்படியா?
அன்னைக்கு ஒரு தாத்தா மீன் பிடிச்சிட்டு இருந்தாரு. மீன் பிடிக்கிறேன்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு.
ஓ, ஓட்டுற தண்ணி தானே இருக்கும் மீன்.
ம்
எங்கேருந்து ஓடி வருது? எதுவும் விழக்கூடாதுன்னு கம்பிலாம் போட்டிருக்காங்க. நம்ம டொனேகல்லையே ஒரு ரிவர் ஓடுதுப்பா.
ம்
அட பாவிகளா,
அது ரிவர் இல்லையா?
இல்லை என்னத்தை போட்டிருக்கானுங்க பாருங்க.
ஏய், இப்போ எங்க இருந்து தள்ளி விட்டாங்க?
இந்த இடத்துல தான் தூக்கி போட்டிருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி எங்கேயோ போட்டு தள்ளிட்டு வந்துச்சா தண்ணின்னு தெரில. அங்கேருந்து வர தண்ணி கொட்டுது பாருங்க.
அல்டிட காட் மாதிரி தான் தெரியுது.
இப்படியே போகுது.
வாங்க அந்த பிரிட்ஜில் நடந்து பார்ப்போமா? அதோ ஒரு பிரிட்ஜு போகுது பாருங்க.
ம்.
இங்கேயும் பூ வச்சுருக்காங்க. இது நம்ம அந்த கடையில் வாங்கின பூவா?
ம்.
டொனேகல் டவுனில் ஏதோ ஒரு தெருவிலிருந்து உங்களுக்காக சிந்துஜனும் Vaishnavi.
நான் சாக்லேட் சாப்பிட்றேன்.
ஆமாம், அவங்க சாக்லேட் சாப்பிட்டுன்னு இருக்காங்க. எங்கள் வீடியோ, எங்கள் சேனல் பெருசாகணுன்றதுக்காக எங்கேயோ ஒரு தெருவெலாம் சுற்றிட்டு இருக்கோம்.
ம்.
அதுங்க அழகாக ரோஸ் கலரில் செடி வாங்கி வளர்க்குறாங்க போல. இந்த பூவை பாருப்பா, செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுவும் ஒரு பச்சை கலர் பிரிட்ஜு தெரியுது பாருங்க. அதுதான், அதில் தான் ஏறி நின்று ஒரு வீடியோ எடுப்போம். பாருங்க, வீடு வீடாக ஃப்ளவர்ஸ் வச்சுருக்காங்க.
இது ஒரு லாட்ஜு.
ஆமாம்,
1550யா 550யா?
நம்ம ஊருக்கு காவல் தெய்வம் இருக்க மாதிரி நம்ம டொனேகளுக்கு இவர் தான் காவல் தெய்வமோ?
இவர் என்ன பண்றாருன்னு தெரியல.
515ன்னு போட்டிருக்கே.
இவர் 550 இயர்ஸ்க்கு முன்னாடி வாழ்ந்த ஆள் மாதிரி தெரியலையே.
இங்கே பாருங்க, அழகாக ஒரு கேசல் இருக்கு. அங்கேருந்து பார்த்த
இந்த பிரிட்ஜுக்கு ஒரு பேர் இருக்கு.
என்ன பிரிட்ஜ்? என்ன பிரிட்ஜு?
நல்லா இருக்கு.
டயர்கானல் பிரிட்ஜ். பாருங்க மக்களே, நான் அந்த காமிச்ச சர்ச்லாம் இருக்கு பாருங்க.
பாருங்க மக்களே, ஃபுல் டொனங்களும் கிட்டத்தட்ட தெரியுது இங்க. அதுக்கு நடுவில் சிந்துஜன் நிற்கிறாரு. ஹாய் காட்டுங்க. சரியான வெயில் அடிக்குது மக்களே, இன்னைக்கு தாங்க முடியல.
ஆனால் இது ஃப்ளவர்ஸ் பா, பிளான்ட் இல்லை.
It's all right, we'll see.
ஆமாம், நம்ம ஃப்ளவர்ஸை பார்க்க வந்தோன்னு எங்கேயோ சுற்றி வந்தால் கடைசியில் ஃப்ளவர் ஷாப்புக்கே வந்துட்டோம். அழகாக இது பொக்கே கடை போல் செம அழகாக வச்சுருக்காங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. ஆமாம், நான் சொன்ன மாதிரி இது வந்து பொக்கே ஷாப்.
Hello.
நம்ம நம்ம அங்கே பாருங்க, ஒரு தலைவர் மீன் பிடிச்சிட்டு இருக்காரு.
மீன் மாட்டுமான்னு தெரில, ஆனால் பிடிக்கிறாரு.